இனி முக்கிய நிகழ்வுகளை விறுவிறு செய்திகளாக காண்போம்.
அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனு நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து சூரியமூர்த்தி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். அதிமுக முதன்மை உறுப்பினர்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு பதிலாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் பொதுக்குழுவால் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து திண்டுக்கல்லைச் சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உரிமையியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அவரது மனுவை நிராகரிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவை உரிமையியல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. உரிமையியல் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். அவரது மனுவை விசாரித்த நீதிபதி பாலாஜி, சூரியமூர்த்தி அதிமுகவின் உறுப்பினரே இல்லை என்ற எடப்பாடி தரப்பின் வாதத்தை ஏற்று சென்னை சிவில் நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ததுடன் உரிமையியல் நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி தாக்கல் செய்த மனுவையும் தள்ளுபடி செய்தார். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து சூரியமூர்த்தி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து தமிழகத்திற்கு வலசை தரும் வெளிநாட்டு பறவைகளை காண இனி வேடந்தாங்கலுக்கோ அல்லது கோடியக்கரைக்கோ செல்ல வேண்டியதில்லை என சொல்லும் அளவுக்கு சென்னையை சுற்றியுள்ள நீர்நிலைகளை நோக்கி படையெடுத்து வருகின்றன. வானுயர கட்டடங்களும் கனரக வாகனங்களும் சீறி பாய்ந்து செல்லும் சென்னையில் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், அடையாறு கழிமுகம், கிண்டி காப்புக்காடு, அடையாறு தொல்காப்பியர் பூங்கா, வண்டலூர், கூவம் முகத்வாரம் உள்ளிட்ட நீர்நிலைகளில் ஊசிவால் வாத்து, நடுத்தர கொக்கு, சங்குவளை நாரை, பேருள்ளான், மடையான் உள்ளிட்ட ஏராளமான பறவைகள் காணப்படுகின்றன. நீர்நிலைகளில் உள்ள மீன்கள் மற்றும் பாசிகளை உட்கொண்டு வானில் வட்டமிடும் பறவைகள் பரபரப்பாக இயங்கி வரும் சென்னை வாசிகளுக்கு ஆன காட்சியாக அமைந்துள்ளது. மழை முன்னெச்சரிக்கையாக நீர்நிலைகள் முறையாக தூர்வாரப்பட்டுள்ளதால் முன்பை விட தற்போது வெளிநாட்டு பறவைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் கட்டப்பட்ட பேருந்து நிலையம் வழிப்போக்கர்களுக்கு மட்டுமே பயன்படுவதாக புகார் எழுந்துள்ளது. சந்தைப்பேட்டை அருகே மூன்று கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாயில் கட்டப்பட்ட பேருந்து நிலையம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இறுதியில் திறக்கப்பட்டது. ஆனால் அப்போது முதலே பேருந்துகள் நிலையத்திற்குள் வந்து செல்வதில்லை. இதனால் பேருந்து நிலையம் பராமரிப்பின்றி தரைகள் பெயர்ந்து விளக்குகள் இன்றி இருள் சூழ்ந்து காணப்படுகின்றது. வழிப்போக்கர்கள் மற்றும் தெருநாய்களின் ஓய்விடமாக மட்டுமே பேருந்து நிலையம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
டவுன் பஸ் மட்டும்தான் உள்ள வருது. மணப்பாறை டிப்போ அல்லது வந்து புதுக்கோட்டை டிப்போ இந்த பேருந்துகள்லாம் மப்சல் வண்டி உள்ள வருது. மதுரையில இருந்து, கன்னியாகுமரியில இருந்து, தூத்துக்குடியில இருந்து எல்லா பகுதியிலுமே இது சென்னை நோக்கி இருக்கக்கூடிய முக்கியமான சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் பில இருக்கு. இதுல உள்ள வர்ற வண்டி எதுவுமே விராலிமலைக்குள்ளேயும் வர்றதில்ல, இந்த பேருந்து நிலையத்தையும் பயன்படுத்துறதில்ல. பொதுமக்களுக்கு ஒரு பெரிய குழப்பமா இருக்கு.
திருச்சியிலிருந்து மதுரை செல்லும் அனைத்து அரசு பேருந்துகளும் விராலிமலையில் நின்று செல்லவும் பேருந்து நிலையத்திற்குள் வந்து செல்லவும் அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பயணிகள் சங்கத்தினர் வலியுறுத்தி உள்ளனர்.
திருவாரூர் அருகே விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை பிடிக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வலங்கைமான் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டுப்பன்றிகள் விவசாய நிலங்களில் உள்ளே புகுந்து பயிர்களை சேதப்படுத்தும் நிகழ்வுகள் தொடர்கதையாகி வருவதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மயில் ஒரு பக்கம் தொல்லை பண்ணுது, எலி ஒரு பக்கம் தொல்லை பண்ணுது. அதை தாண்டி இப்போ காற்று பன்னி பார்த்தீங்கன்னாக்கா அடித்து உடச்சி நாசம் பண்ணி வச்சுருக்கு. பத்து ஏக்கர் கரும்பில் நெருக்கி ஒரு மூணு ஏக்கருக்கு மேலே அங்கங்கே கண்ணுக்கு தெரிஞ்சது கிடக்கு, ஒடிச்சு கிடக்கு. இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ ஒடிச்சு கிடக்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒடிச்சு கிடக்கு.
சமீபத்தில் பெய்த கனமழையால் ஏற்கனவே வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் காட்டுப்பன்றிகளால் இழப்புகள் மேலும் அதிகரித்துள்ளதால் அவற்றை பிடித்து அகற்ற வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகே ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான மொத்தம் நான்கு கிலோ எடை கொண்ட இரண்டு யானை தந்தங்களை கடத்த முயன்ற மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். கீழக்கரை கடற்கரை சாலையில் உள்ள மாதா கோயில் அருகே சந்தேகப்படும்படி நின்றிருந்த இளைஞர்களிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் வைத்திருந்த பையில் மொத்தம் நான்கு கிலோ எடையிலான இரண்டு யானை தந்தங்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. விசாரணையில் யானை தந்தங்களை காவாக்குளத்தைச் சேர்ந்த ஸ்ரீராம் என்பவர் விற்பனை செய்ய கொடுத்து அனுப்பியது தெரியவந்தது. இந்நிலையில் யானை தந்தங்கள் இலங்கைக்கு கடத்திச் செல்ல திட்டமிடப்பட்டதா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பிலிப்பைன்ஸ் நாட்டில் பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வந்த கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் நாராயணன் சாலை விபத்தில் உயிரிழந்த நிலையில் அவரது உடலை சொந்த ஊருக்கு விரைந்து கொண்டுவர தமிழக அரசு உதவ வேண்டும் என பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ரெண்டாயிரத்தி ஒன்றில் போனார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் இன்டர்ன்ஷிப் படிச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் டூ வீலரில் போயிருக்காங்க. ரோடு ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க. ரோடு ஆக்சிடென்ட் தான் இருக்குது. பிள்ளையோட பாடி வீட்டுக்கு வந்து சேரணும்.
என் புள்ள படிச்சு நாலு பேருக்கு உதவி செய்வான்னு முடிச்சுட்டாங்க சார். இந்த வருஷம் வீட்டுக்கு வர போறாங்க சார். இப்போதாங்க சார் இந்த ரோடு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. டெய்லி எங்களுக்கு ஃபோன் பண்ணுவான். இன்னைக்கு ஃபோன் பண்ண மாட்டான் சார் அவன். எங்களுக்கு எங்களுக்கு அரசாங்கம் தலையிட்டு என் குழந்தைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு பாக்கணும் சார்.
கடலூர் உண்ணாமலை செட்டி சாவடியைச் சேர்ந்த காவலர் தனசேகர் நவநீதம் தம்பதியரின் ஒரே மகனான நாராயணன் பிலிப்பைன்ஸ் நாட்டில் மருத்துவம் படித்து முடித்துவிட்டு அங்கே உள்ள பெர்பச்சுவல் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வந்துள்ளார். நேற்று காலை வழக்கம் போல தனது பைக்கில் புதுச்சேரியைச் சேர்ந்த சக பயிற்சி மருத்துவரான சதீஷுடன் நாராயணன் சென்றபோது கடும் பனிமூட்டத்தால் அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டுள்ளனர். இதில் நாராயணன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்த நிலையில் உடனிருந்த சதீஷ் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் தெருவில் வடிகால் வசதி இல்லாததால் சுகாதார சீர்கேடு அபாயம் நிலவுவதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். குளத்தூர் நாயக்கர்பட்டி கிராமத்தில் வடிகால் வசதி இல்லாததால் கழிவுநீர் அனைத்தும் சாலை ஓரமாகவே தேங்கி நிற்கும் அவலம் நிலவுகிறது. இது தொடர்பாக ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என்பதும் அவர்களது குற்றச்சாட்டாக இருக்கிறது. கழிவுநீர் செல்ல வாய்க்கால் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது குளத்தூர் நாயக்கர்பட்டி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
நாங்கள் வந்து ரொம்ப நாளாக மழையெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பு. இதனால வேண்டி பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கே ஒரு மாதமாக லீவு போட்டு ஜுரம் ரொம்ப ஜுரமா அடிக்குது. பிள்ள முடியாத அறுபது வயசு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜுரம் வந்து ஒரு பாட்டியே இறந்து போச்சு எங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில். கலெக்டருக்கும் மனு கொடுத்தாச்சு. கலெக்டருக்கு அத்து பத்து தடவைக்கு மேலே கொடுத்தாச்சு. எந்த நடவடிக்கையுமே எடுக்கவே இல்லை.
கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இதே தண்ணீர் பல ஆண்டுகளாக தேங்கி கிடக்கிறது. இந்த தண்ணீரை நாங்கள் வசித்து வருகிறோம். பல்வேறு நோய்களை நாங்கள் சந்திக்கிறோம். மலேரியா, டங்கு இப்படி பல்வேறு நோய்களை சந்திக்கிறோம். குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. வயதான என் தாயார் கூட தொண்ணூற்றி மூணு வயசு. இந்த தண்ணீர்னாலே கடந்து கடந்து ஜுரம் சளி வந்து இறந்துட்டாங்க.
தேனி மாவட்டம் போடியில் ஏலக்காய் தொழிலதிபருக்கு சொந்தமான ஏலக்காய் தோட்டத்தில் மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. போடி நகராட்சி இருபத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலரான சங்கருக்கு சொந்தமான ஏலக்காய் நிறுவனம் வரி ஏய்ப்பு செய்ததாக வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, வணிக வரித்துறை மற்றும் ஜிஎஸ்டி அதிகாரிகள் இரண்டாவது நாளாக நேற்று சோதனை நடத்தினர். போடி புதூர் இரட்டை வாய்க்கால் அருகே அமைந்துள்ள அந்த நிறுவனத்தில் பத்து மணி நேரத்திற்கு மேலாக சோதனை நடைபெற்றது. சோதனை குழுவில் டெல்லி, கொச்சி, பெங்களூரு, சென்னை, மதுரை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த அதிகாரிகள் இடம்பெற்றனர். சோதனை நேரத்தில் தொழிலதிபர் சங்கர் அங்கு இல்லை. அவரை தேடி சில அதிகாரிகள் அவரது வீட்டிற்கு சென்றபோது வீடு பூட்டப்பட்டிருந்ததால் அண்டை வீட்டாரிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஏலக்காய் தோட்டத்தில் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் நாளை நடைபெறும் பொதுக்கூட்டத்திற்கான கட்டுப்பாடுகளை தவெக அறிவித்துள்ளது. புதுச்சேரி உப்பளம் துறைமுக வளாகத்தில் நாளை காலை பத்து முப்பது மணிக்கு தவெக தலைவர் vijay பங்கேற்கும் புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தவெக அறிவித்துள்ளது. அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த யாருக்கும் அனுமதி கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. vijay வரும் வாகனத்தை பின்தொடர்ந்து வாகனங்களில் வரக்கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு செய்யக்கூடாது, சாலையில் அலங்கார வளைவுகள் அமைக்கக்கூடாது என கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மரங்கள், சுவர்கள், வாகனங்கள், கொடிக்கம்பங்கள் மீது ஏறக்கூடாது, மின்கம்பங்கள், மின்மாற்றிகள், சிலைகள் மற்றும் அவற்றை சுற்றியிருக்கும் கிரில் கம்பிகள், தடுப்புகள் அருகில் செல்லக்கூடாது என்றும் தவெக கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் தலைமை காவலரின் கையை கடித்த சம்பவத்தில் தாவேகாவைச் சேர்ந்த ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். தக்காளி மார்க்கெட் அருகில் புதிதாக திறக்கப்பட்ட மதுபான கூடத்தை அகற்றக் கோரி தவெக சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அப்போது போலீசாரின் பாதுகாப்பை மீறி தாவேகாவினர் மதுபான கூடத்தின் மீது தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனை தடுக்க முயன்ற பாலக்கோடு காவல் நிலைய தலைமை காவலர் அருளின் கையை தவெக தொண்டர் ஜெமினி என்பவர் கடித்து காயப்படுத்தினார்.
இந்த சம்பவம் தொடர்பாக தாவேக்காவைச் சேர்ந்த பன்னிரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்த பாலக்கோடு போலீசார் கையை கடித்தவர் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்தனர்.
பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதசாமி கோயிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதசாமி கோயிலில் திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. கோயிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் பிற கோபுரங்கள் வண்ணம் பூசப்பட்டு சேதமடைந்த பகுதிகளில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து குடமுழுக்கு விழா காலையில் நடைபெற்றது. கோயில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு வேள்வி நடந்தது. தொடர்ந்து புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்டிருந்த நீர் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டது.
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம், நல்லா மகிழ்ச்சி, நல்லா பார்த்தோம். நாங்கள் சாமியை தரிசனம் பண்ணணும். குடும்பத்தோடு நாங்கள் இதுக்காகவே வந்திருந்தோம். அதிகாலையிலே கிளம்பி ஏர்லியராக வந்து நல்லா சாமியை பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம்.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதிகாலையில் நடக்கிற கும்பாபிஷேகங்கிறதுனால பக்தர்கள் எல்லாரும் ரெண்டு நாள் முன்னாடியே வந்து இங்கே தங்கியிருந்து எல்லாரும் சிறப்பித்திருக்காங்க. ரொம்ப விமர்சனையாக அருமையாக நடந்துருக்கு. இனி பன்னிரெண்டு வருஷத்துக்கு கழித்து பார்க்கறக்கூடிய ஆர்வத்தில் நாங்கள் இப்போயே இருக்கிறோம்.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.